அன்பான வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவுசெய்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகள் பிரியாமல் இருக்கணும். வாக்குகள் பிரியக்கூடாதுனாக்கா இங்கே ஜாதி, மதம், கட்சி, சின்னம் இதெல்லாம் பார்க்காம இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தரணும். எதுக்காக தரணும் இந்தியா கூட்டணி ஆதரவு? இந்தியா கூட்டணி கட்சி இருக்கிற கட்சியை தவிர அனைத்து கட்சியும் பாஜகவுக்காக சார்ந்தவை, பாஜகவுக்காக வேலை செய்கிற கட்சிகள். எப்படி வேலை செய்யுதுன்னா ஓட்டு பிரிக்கணும். இப்போ பாருங்கள், இந்தியா கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர், பொது வேட்பாளர் பிரதமர் ஆகணும்னு தான் எண்ணம். சரி, இப்போ அந்த பக்கம் பாஜக பக்கம், சரி, அங்கே மோடி ஆகணும்னு அர்த்தம். மீதி பாஜகவும் சேராமல் இந்தியா கூட்டணியும் சேராமல் இந்த தனித்து நின்றுலாம் என்ன சாதனை செய்ய போகிறாங்க? உங்களுக்கு யார் பிரதமர் சொல்ல முடியுமா? முடியாது. இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வெறும் பொய். இப்போ எடப்பாடி சொல்கிறாரு, திமுக ஆட்சியில் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, நிறைய தவறு சொல்கிறார். முதல்ல இவர் ஆட்சி செய்யும்போது ஒன்று மண்ணாங்கன்னே செய்யலை. சரி, இவர் செஞ்ச ஆட்சியில் இவர் செஞ்ச நன்மை என்ன சொல்ல முடியுமா? சரி, நன்மை சொல்லி கூட இவர் என்ன சாதிக்க போகிறார்? யாருக்கு இந்த ஓட்டு வாங்கி தர போகிறார்? இவர் பிரதமர் கிடையாது, இவருடைய கட்சிக்காரன் பிரதமர் ஆக போகிறது கிடையாது. அப்போ யாருக்காக இந்த ஓட்டு இவங்க வாங்கி தராரு? நமக்கு தெரியாது இல்லைங்க, அவருக்கே தெரியாது. நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது, அவருக்கு தெரியும் இது யாருக்கு வாங்கி தரான்னா அவர் வந்து பாஜகவுக்கு வாங்கி தரார் ஓட்டு இது. சரியா? இந்த பாஜகவுக்கு வாங்கி தர ஓட்டில் சில முஸ்லீம் அமைப்புகளும் இருக்குது. அதாவது பேர் தான் முஸ்லீம் அமைப்புகள். ஆனால் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி இல்லை, ஒரு பாஞ்சு வருஷமாக இவங்க வந்து பாஜக ஆதரவு நிலை தான். பாஜக ஆதரவு நிலை கிடையாது, பாஜக தான் எங்களை உருவாக்கி விட்டதே. இப்போது எஸ்டிபிஐ கட்சி இருக்குது. எஸ்டிபிஐ கட்சி வந்து நிலை முபாரக் பாய் நிற்கிறாரு. அவர் வந்து இதே வந்து பொது சட்டத்துக்கும் என்ஆர்சிக்கு வந்து எடப்பாடி ஐயா சைன் போட்டார் சொல்லி ஆய் ஊன் பூச்சி கோட்டையாண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணார். இன்றைக்கி அவர் அவரோடு சேர்ந்துருக்கார். கேட்டால் அன்றைக்கி அவர் சேர்ந்துருந்தார், இப்போ வெளியே வந்துட்டார், அது வேற வை, இது நார வை. இப்படி தான் இவருடைய நிலைமை. அப்போது இவர் யார்? மறைமுகமாக சிறுபான்மை ஓட்டை பிரித்து அதிமுக கொடுத்து அதிமுக மூலமாக பாஜக கொடுக்குறாரு. இப்போ வேலூர் மாவட்டத்தில் நின்றுக்கிறார். யார்? மன்சூர் கான் பாய். அவர் ஏடிஎம்கே போனார், பேசினார். ஆக்சுவலாக வந்து ஏடிஎம்கே பேசினாருன்னே தெரிஞ்சுக்கணும். ஏடிஎம்கே வந்து பொது சட்டத்துக்கும் என்ஆர்சிக்கும் ஆதரவு கொடுத்தவங்க மட்டும் இல்லை, கையெழுத்து போட்டவங்க. இப்போ இவர் தெரிஞ்சப்போ அவர்கிட்ட பேசினார். அவர் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, பை பை, இங்கெல்லாம் வேணாம், நீ என்கிட்ட சேர்ந்தனாக்கா வர ஓட்டு கூட உங்களுக்கு வராது, நீ ஒரு பக்கம் நின்றுக்கோ, அங்கே கொஞ்சம் ஓட்டு ஓடி நீ அந்த பக்கம், புரியுதா உங்களுக்கு? நீ இப்படி ஓடி, நாங்கள் இப்படி ஓடிக்கிறோம், எங்களுக்கு வந்து பாஸ் சொல்லியிருக்காரு, அந்த வேலை செய்தால் நாங்கள் இங்கே இருக்க முடியும், இல்லை நாங்களாம் உள்ளே போயிடுவோம். பையங்க உள்ளே போக போகிறது கிடையாது.
அதாவது பாஜக அரசு இவங்களை உள்ளே தள்ள மாட்டாங்க. இவராக உள்ளே போகிறாரு, அது வேறு கதை. சரியா? இவராக உள்ளே போகிறாங்க, அதிமுக போகுது, எல்லாமே போக தான் போகிறாங்களாம். இவங்களாம் தப்பு செஞ்சவங்களாம், தப்பு செய்யலாம் ஒன்றும் கிடையாது, உள்ளே போகிறாங்க, அது வேறு கதை. ஆனால் இவர் ஒரு நினைப்பு அந்த மாதிரி. சரியா? இப்போ ஓபிஎஸ்ஸு, டிடிவி தினகரன், இந்த பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இவங்களுக்கு என்ன குறிக்கோள் இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை சேர்த்துக்கணும். சில விஷயங்கள் இருக்குது. இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் எலெக்ஷன் நேரத்தில் உள்ளே போட்டாங்க இல்லையா, அது மாதிரி எங்கே நம்மளும் தூக்கி போடுறாங்கன்னு பயம் உங்களுக்கு. பாஜக வர போகிறதும் கிடையாது, இவனை தூக்கி உள்ளே போட போகிறதும் கிடையாது. பயம் உள்ள தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பாஜக என்ன பண்ணுது? தப்பே பண்ணா கூட தப்பு பண்ணுன்னு சொல்லி ஒரு பேரை போட்டு உடனே கூப்பிட்டு உள்ளே உட்காரிச்சணும். அதான் அவனோட வேலை இல்லையா? அந்த பயம் உங்களுக்கு. அதனால் எடப்பாடியும் சரி, சீமானும் சரி, பிரேமலதாவும் சரி, இந்த மன்சூர் பாயும் சரி, இந்த ஏசிய சண்முகம், பாரிவேந்தர், அப்புறம் ஜான் பாண்டியன், அதுக்கு அடுத்தது அந்த சரத்குமார், ராதிகா சரத்குமார், இவங்க சொல்கிறத நம்பவே நம்பாதீங்க. இங்கே இந்த எலெக்ஷன் நமக்கு தேவையான எலெக்ஷன்னு, நமக்கான எலெக்ஷன், அரசியல்வாதிகளுக்கான எலெக்ஷன் கிடையாது. இன்றைக்கி நம்ம போடுறது வந்து ஓட்டு கிடையாது, கையெழுத்து. சரியா? அதாவது இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் போடுற கையெழுத்து, அதாவது வாக்கு. இது பங்கு. எப்படி பங்குன்னா, ஆட்சியில் நாங்கள் பங்கு போடுற மாதிரி மக்களுக்கு உண்டான ஆட்சி மையம். இதே வந்து வேறு கட்சிக்கு நீங்கள் போட்டிங்கன்னா கையெழுத்து, அதாவது வாக்கு, அது அடிமை சாசனம் எழுதுன மாதிரி. தயவு செஞ்சு பிற கட்சிகள், இந்த மதவாதி கட்சிகள், இந்த மதவாதத்துக்கு கள்ளத்தனமான ஊற வச்சுக்கின்னு அவங்களுக்காக செயல்படுற கட்சிகள், இவங்க சொல்கிற எந்த பொய்யும் நம்பாதீங்க. நம்பாமல் வாக்கள் சிதறாமல் நம்ம நல்லா இருக்கணும். சரியா? வருங்கால சரி நல்லா இருக்கணும். அதுக்காக தயவு செஞ்சு இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள்.